நண்பர்களுக்கு வணக்கம். நான் தான் தாராபுரம் TMS பேசுகிறேன். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 2015 டூ 2023 வரைக்கும் நம்ம பண்ணையை ரெடி பண்ணி நான் A to Z எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட 20 தாய்க்கோழி வச்சு கேஜ் செட் பண்ணி எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே TMSனால் தெரியும் உங்களுக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 89 குரூப்ஸில் TMSனால் தெரியும். என்கிட்ட நார்த்து வரைக்கும் கிட்டத்தட்ட 5000 6000 சேவல், கோழி, சிக்ஸு, எக்கு எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் நம்ம ஃபார்மில் இருந்து. திடீர்னு 2023இல் நமக்கு பெரிய ஒரு அடி இழப்பு. அந்த இழப்பு காரணமாக மனதளவுலையும் உடஞ்சி போய், அதுக்கப்புறம் இந்த வாய்க்கால் தண்ணி வந்து ப்ளஸ்ஸு கோழி எல்லாமே அவுட் ஆகி பக்கத்தில் வந்து விஷம் வச்சுட்டாங்க. எல்லா கோழியுமே டோட்டல் அவுட் ஆயிடுச்சு. அவுட் ஆகி எல்லாம் வேண்டாம்டா விட்டுட்டு வேற எங்கே வேறு என்னாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைமைக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் சரி இப்போ இந்த 1 இயர் கழித்து இப்போ மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், பண்ணையை வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் ரீஒர்க் நடந்துகிட்ருக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில். ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே சேவல் அந்த நாட்டுக்கோழிக்கு நம்ம பழைய டீலர்ஸ் எல்லாமே பிடிச்சி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானிங். இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நான் 2016-17ஓட ஃபோட்டோஸ் வீடியோஸ் நான் இப்போ தான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே இருந்தது. ஆடு, மாடு, எருமை, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழிக்கு செட்டு போட்டுட்ருந்தோம். 2022இல் பிராய்லர் கோழிக்கு செட்டு போட்டோம். ஆடு எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே 10 தாய் ஆடு இருக்கும், 20 தாய் கோழி இருக்கும். எருமை 10 12 எருமை வச்சுருந்தோம். எல்லாமே ஒரு 2022 23ங்கும் போது எல்லாமே ஒரு அடி ஆகி எல்லாம் சரி வேண்டாம், நமக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வந்துட்டோம். சரி அதுக்கப்புறம் தான் இந்த 2 இயர்ஸ் கழித்து மறுபடியும் ரீஒர்க்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்குறோம். உங்கள் சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம். எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.